மனித இனத்தின் புதிய புவியில் அமைதி சிதறியது. ஒரு நெருங்கும் ஆபத்து. நான் கேப்டன் ரெயா. நாம் அனைவரும் இப்போதுதான் தொடங்குகிறோம். ஒரு தவறான அடி, மரணம் நெருங்கும் பாதை. நாம் அவர்களை இப்போது வெல்லவில்லை என்றால் நாளை நம்மில்லை. இந்த இடம் மனிதர்களுக்கே உரியதல்ல. ஆனால் நமக்கு பதில் தரும் இடம் இதுதான். இங்குதான் அவர்கள் பிறக்கின்றனர். இங்குதான் நம்முடைய எதிரிகள் உருவாகிறார்கள். நாம் இப்போது அதை நகல் எடுத்துவிட்டோம். ஆனால் நம்மிடம் நேரம் குறைந்துவிட்டது. வானமும் நமக்கு எதிரியாகிவிட்டது. ஆனால் நம் தன்னம்பிக்கை மட்டும் நிலைத்திருக்கும். அவள் நினைவுகள், அவள் குறிக்கோள்கள், அவள் வெறும் புழுவல்ல. நம் அணிக்குள் அவன் இருந்தான். நம்மை உள்ளே இருந்து சிதைக்க அந்த புயல், அதை தாண்டினால்தான் நம் பயணம் தொடரும். இதுதான் அவங்களின் சக்தி மூலம். இதை பறிக்க வேண்டும். நீங்கள் வரவேற்கப்படவில்லை. இது எங்கள் கிரகம். நாம் ஒருமித்த அணியாக இல்லை என்றால் நாம் எதையும் செய்ய முடியாது. நான் தவறினேன். ஆனால் நம்மை காப்பாற்ற ஒரே வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் இணைந்தோம். இப்போது நாம் யாரையும் அஞ்ச மாட்டோம். இது ஒரு வலயமாகவே இருக்கிறது. ஆனால் நமக்கு வழி தேவை. இப்போதுதான் உண்மையான போராட்டம் துவங்கும். நான் என் தவறை புரிந்து கொண்டேன். இப்போது அதை சீர் செய்கிறேன். இது அவளது கடைசி ஆயுதம். உலகத்தை அழிக்க நாம் இந்த காட்சியை நிறுத்தவில்லை என்றால் எதுவுமே மீதமிருக்காது. வானத்தில் சத்தமில்லாமல் ஒரு யுத்தம் நடக்கிறது பூமிக்கு. ஆனால் நாம் மாறிவிட்டோம். நம் தோழியை இழந்தோம். ஆனால் அவரின் தியாகம் என்றும் நிலைக்கும். இது வெற்றி விழா. மனித இனத்தின் வாழ்வுக்கான மரியாதை. பூரணமல்ல. இந்த போரில் வெற்றி பெற்றாலும் புது ஆபத்து நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நான் கனவில் பார்த்தேன். நம்மிடம் இன்னும் ஒரு கடமை உள்ளது. இந்த முறை நாம் தயார், எதையும் எதிர்கொள்ள. அவர்களை நம்பிக்கையுடன் விட்டோம். ஆனால் இருள் அதே நேரம் புறப்பட்டு விட்டது. இது முடிவல்ல, இது ஒரு புதிய தொடக்கம்.